நீங்கள் புலிகளையெல்லாம் ஆதரிக்க வேண்டாம், எனக்கு ராஜ்யசபா கொடுக்க போகிறதாக பேச்சு அடிபட்டுக்கிட்டு இருக்கு. என் மன வேதனைகள்லாம் கொட்டுனங்க, உங்கள் காலில் விழுகிறேன்னு சொன்னங்க. அந்த கட்சிக்கு விசுவாசி, அவங்க பொதுச் செயலாளருக்கு விசுவாசி. You takes a decision before the fall of the dusk. அவர் ஒன்றும் விவரம் தெரியாதவர்ல, பொம்மை இல்லை, ஆபத்தான மனிதர். காங்கிரஸை எப்படியும் வரவிடக்கூடாது. அப்போ இந்த யூபிஏ தோக்கடிக்க என்ன வழி? எனக்கு ஒரு வழியும் தெரியலை. இந்த சூழ்நிலையில் மோகன்ராஜில் எனக்கு ஃபோன் பண்ணி, அண்ணே உங்களை பார்க்க வரணும்னு வந்தார். பிஜேபியோட அலையன்ஸ் சேர்றதை நாங்கள் எல்லோரும் விரும்புகிறோம். நான் சிலதை கிளியர் பண்ணிக்கிட்டு உங்கள் தரப்பில் யாராவது டெல்லியிலேருந்து வந்து பேசுனா அதை யோசிக்கிறேன்னு சொன்னேன். அப்போ உடனே அவங்க பேசிட்டு முரளிதர் ராவே வர்றாருன்னாங்க. முரளிதர் ராவ் வந்தார். கிட்டத்தட்ட மூன்றரை மணி நேரம் முரளிதர் ராவ் என்னை பற்றி தரவை தெரிஞ்சு வச்சிருக்காரு, எல்லாமே தெரிஞ்சு வச்சிருக்காரு. அவர் நல்ல நாலேஜ் உள்ள ஆள். ஈழ பிரச்சனையை பற்றி விரிவாக சொல்லி, வேற ஒன்றும் வேண்டாங்க, நீங்கள் புலிகளையெல்லாம் ஆதரிக்க வேண்டாம், வாஜ்பாய் என்ன அணுகுமுறையோ அதை பின்பற்றுங்க, அதை எனக்கு ஒரு உறுதி கொடுத்தீங்கன்னா நான் உங்களோட வருவேன்னு, அதில் ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காதுன்னாரு. ஏறத்தாழ அலையன்ஸுக்கு போயிடலாங்கும்போது வண்டலூருக்கு மோடி வந்தப்போ நான் அவர் தங்கியிருந்த ஹோட்டலில் போய் பார்த்தேன். அவர்கிட்ட அந்த ஈழப்பிரச்சனையில், நீங்கள் ஈழத்தமிழர்கள் பிரச்சனையில் வாஜ்பாயினுடைய அணுகுமுறையை பின்பற்றுவோன்னு நீங்கள் ஒரு அதை சொன்னால் போதும், அதை உங்கள் மேடைகளில் ஒரு அந்த மட்டும் நீங்கள் செஞ்சால் போதும் அப்படின்னா நோ ப்ராப்ளம், அதுக்கு என்ன அப்படின்ட்டார். இதுக்கு பிறகு தான் அலையன்ஸ் போட்டோம். அலையன்ஸ் போட்டோம். மற்றதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ராஜபக்சே வரப்போகிற செய்தி மத்தியானம் ரெண்டு மணிக்கே தெரிஞ்சிருக்கு. எனக்கு ஆறு மணிக்கு தான் தெரியும். ஆறு மணி வரைக்கும் தமிழ்நாட்டில் எந்த தலைவரும் அறிக்கை கொடுக்கல, இன்க்ளூடிங் அப்புறம் சிஎம் முதற்கொண்டு மறுநாள் வரைக்கும் கொடுக்கல. எனக்கு ராஜ்யசபா கொடுக்க போகிறதாக பேச்சு அடிபட்டுக்கிட்டு இருக்கு. ஒரு லெட்டர், பியூட்டிஃபுல் லெட்டர் ஒரு டிராஃப்ட் பண்ணி அறிக்கையை கொடுத்துட்டு இமெயிலில் அவருக்கு அனுப்புனேன். அவர் ராஜஸ்தான் குஜராத் ஏதோ டூர் போயிட்டார். வசுந்தரா ராஜே சிந்தியா போய் பார்த்தேன். அவங்க ரொம்ப வருத்தப்பட்டாங்க, இது ரொம்ப தப்பான முடிவு, நீங்கள் மோடிக்கிட்ட போய் பேசு, ராஜ்நாத் சிங்கிட்ட போய் பார்த்தா நான் என்ன செய்ய முடியும்ட்டார். நானும் கணேசமூர்த்தியும் போனோம். அமித்ஷாவும் அருண் ஜேட்லியும் கூட இருந்தாங்க. நாற்பத்தஞ்சு நிமிஷம் உண்மையிலேயே என் வாழ்க்கையில் என் மன வேதனைகள்லாம் கொட்டுனங்க. ஒரு ஸ்டேஜில் I fall at your feet இப்படி சொன்னங்க. உங்கள் காலில் விழுகிறேன்னு சொன்னங்க. இந்த அவனை கூப்பிடாதீங்க.
நான் சாஞ்சியில் போய் போராடினேன், பிரைம் மினிஸ்டர் வீட்டை முற்றுகை போட்டேன். என்னைக்கு வந்தாலும் போராடுவேன்னு அறிவிச்சிருக்கிறேன். You takes a decision before the fall of the dusk. இன்னைக்கு ராத்திரிக்குள்ளே ஒரு முடிவெடுங்க, இல்லைன்னா நான் வேறு வழி கிடையாது, நான் போராட்டத்தை தவிர அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அதன் பிறகு வரிசையாக பார்த்தா சேஷாத்ரிச்சாரியையும் சுப்பிரமணிய சாமி அனுப்பி டிஃபென்ஸ் கான்ஃபரன்ஸில் போய் ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட் டிஃபென்ஸ் ஆப்ரேஷன்ஸை பாராட்டிட்டு உங்களுக்கு எதிர்ப்பே கிடையாது தமிழ்நாட்டில், தமிழ்நாட்டில் எதிர்த்தவன்லாம் தோற்று போயிட்டான் இப்படி பேசிட்டு வராங்க. இதுக்கு பிறகு பெரிய ஷாக்கிங் பீரிஸ் வந்தப்போ நாங்கள் ஹியூமன் ரைட்ஸ் கவுன்சிலில் இன் ஸ்ரீலங்கா தான் சப்போர்ட் பண்ண போகிறோம்னு சொல்லி சுஷ்மா ஸ்வராஜ் பேசி அந்த செக்ரட்டரி ப்ரெஸ்ஸுக்கு சொல்லும்போது சொல்லிட்டான். நான் ஒரு ஸ்ட்ராங் லெட்டர் மோடிக்கு எழுதினேன். எல்லாத்தையும் விட அது பிறகு பாரத ரத்னா கொடுக்கணும்னு சொல்லி அது கொலகார பயலுக்கு இவ்வளோ கொண்டு கொண்டாந்து பாரத ரத்னா கொடுக்கணும் கண்டிக்கவே இல்லை இவங்க. அது பிறகு காட்மண்டில் போய் நீ தான் திரும்ப ஜனாதிபதி வரணுன்னாரு. நான் வந்து காங்கிரஸை விட மோசமாக போயிடுச்சுங்க. நான் அதை பற்றி ஒரு வருத்தப்படலை. நமக்கு ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஓராயிரம் மக்கள் ஓட்டு போட்டாங்களே, அது பெரிய விஷயம்னு நினச்சேன். எங்களுக்கு தோழமையாக இருந்த கட்சிகள்னால பெரிய உதவின்னு வந்ததுன்னு நான் சொல்ல மாட்டேன், நான் குறை சொல்லலை. ஆனால் வந்து என் மேலே ஒரு நல்லெண்ணம் அதிகமாக வளர்ந்து தான் இவ்வளோ ஓட்டு விழுந்திருக்கு. ஏன்னா திமுக அவ்வளவு முயற்சி பண்ணி செலவழிச்சும் மூணாவது இடத்துக்கு போயிட்டாங்க. பணம் வந்து அடைக்க கொடுத்தாங்க. சாதாரண மக்களுக்கு அன்றைக்கி ஐநூறு ஆயிரம் ரெண்டாயிரம் நாலாயிரம் வீட்டுக்கு வரும்போது மற்றதை மறந்துடுறாங்க. அது இப்போ நான் அவங்க நல்ல வசதி படைத்தவனே இலவசம் வாங்குறாங்க. இதில் என்ன அதிசயம்னா, என் தோழர்கள் இந்த தோல்வியை பற்றி கவலைப்பட்ட, நானாவது கவலைப்பட்டேன் கட்சிக்கு என்ன எதிர்காலம்னு. அவங்க கவலைப்படலையே, மாநாட்டை பிரமாமா நடத்திட்டாங்களே பூந்தமல்லியில், ஒரு ஸ்பார்ட்டா வீரர்கள் மாதிரி இருக்காங்க. அதனால் இந்த தோல்வி வந்து அது என்னை பாதிக்கலை, கட்சியையும் பாதிக்கலை. நாங்கள் முன்னை விட வேகமாக வேலை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதிமுகவோடையும் கூட்டு இல்லை, திமுகவோடையும் கூட்டு இல்லை. அதாவது நான் சர்வாதிகாரமாக முடிவெடுக்க முடியாது, என் கருத்தை சொல்கிறேன். முடிவெடுக்க வேண்டியது கட்சி, என் கருத்து கூடாதுங்கிறது தான். ஸ்டாலின்கிட்ட பேசுனது அது என்னை என்னை ரூமுக்கு தேடி வரும்போது நான் நாகரிகமாக வெளியே போய் அனுப்பி வச்சேன்.
என்னை பற்றி நல்ல வார்த்தை சொல்லியிருக்காருன்னு ஹிண்டுல கேட்டாங்க, ரொம்ப நன்றின்னேன். நான் தேர்தல் கூட்டணி அதை பற்றி பேசுகிற நேரம் இல்லை என்ன. இதுதான் ஸ்டாலினை பார்த்தப்ப நடந்தது. முல்லைப்பெரியாறில் உண்மையாகவே சட்டப்பூர்வமாக அதை நடத்தி வெற்றி காரணம் ஜெயலலிதா தான். அதை நான் பாராட்ட வேண்டியதை பாராட்டுவேன், விமர்சனம் பண்ண வேண்டியதை விமர்சனம் பண்ணுவேன். அதனால் பாராட்டு ஒரு பாராட்டுனா உடனே கூட்டணி, இன்னொரு கட்சியை பாராட்டினா கூட்டணிங்கிற அளவுக்கு தமிழ்நாட்டில் அந்த மாதிரி சிந்தனை வந்து அந்த மாதிரி இருக்கு. அதுக்கு அரிச்சுவடி கூட அவருக்கு தெரியாது, அவ்வளோதான் பதில். அதன் அரிச்சுவடி கூட அவருக்கு தெரியாது. தெரியாத ஒருவர் எப்படி முடிஞ்சிருச்சுன்னு சொல்ல முடியும்? அவர் கோமாளி அல்ல, ஒரு ஆபத்தான மனிதர். ஆபத்தான மனிதர். நல்ல நாலெட்ஜ் இருக்கு, நல்ல ஆங்கில புலமை இருக்கு, சட்ட நுணுக்கம் தெரியும், ஹார்வர்டில் போய் லெக்சர் கொடுக்குறாரு, அதெல்லாம் இருக்கு. ஆனால் மிக மிக ஆபத்தான மனிதர். அவர் ராஜபக்சேயால் திணிக்கப்பட்ட ஒரு ஏஜென்ட் இந்த அரசுக்குள்ள. அது நூற்றுக்கு நூறு உண்மை. ஒரு ஒன்பது அம்பாசிடர்ஸ் யூரோப்பியன் யூனியன்லேருந்து வந்திருந்தாங்க. டெல்லியில் இருக்க ஒன்பது அம்பாசிடர்ஸ் ஒரு ஒன் ஹவர் பிரேக்ஃபாஸ்ட்டில் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ என்கிட்ட கேட்டாங்க, இன்றைக்கி எலெக்ஷன் வச்சா ஜெயலலிதா அவருடைய அணி தான் ஜெயிக்கும்னு சொன்னேன். மக்கள்கிட்ட பெரிய அனுதாபம் இருக்குது, அவங்க மேலே ஊழல் குற்றச்சாட்டு இருக்குது, அவங்க திரும்ப தேர்தலில் போட்டியிட முடியுமா, அப்பீல் என்ன ஆகும், இதெல்லாம் கேள்விக்குறி. ஆனால் ஏழை எளிய மக்களுக்கு அந்த அம்மா மேலே ஒரு பெரிய அனுதாபம் இருக்கு, அது உண்மைன்னு சொன்னேன் நான். அடிமட்டத்தில் இருந்து வட்ட செயலாளராக இருந்து நகர செயலாளர் வந்து படிப்படியாக அந்த கட்சிக்கு உழைச்சி பாடுபட்டு admk யில் பாடுபட்டு கட்சியோட வளர்ந்தவர். எந்த விஷயத்தையும் ஆழ்ந்து கிரகிக்கக்கூடிய சக்தி உள்ளவர், ஆழ்ந்து கிரகிச்சு அருமையாக பதில் சொல்லக்கூடிய திறமை உள்ளவர். எதிர்கட்சியிலிருந்து அவர் வந்து மிகச்சிறப்பா திமுக இருக்கும்போது அவருடைய வாதங்களை பாருங்க, ஒவ்வொரு வாதமும் புள்ளி விவரத்தோட நுணுக்கமா நல்லா இருக்கும். அவர் ஒன்றும் விவரம் தெரியாதவர் இல்ல, பொம்மை இல்லை. அந்த கட்சிக்கு விசுவாசி, அவங்க பொதுச் செயலாளருக்கு விசுவாசி, எல்லா தகுதி உள்ளவர், ஒரு பிற்பட்ட சமூகத்திலிருந்து வந்தவர். உரிய மரியாதையை நான் முதலமைச்சருக்கு கொடுக்கிறேன்.